சார், யாரும் லைட்டை போடுங்க சார், கொஞ்சம் லைட் போடுங்க சார், ப்ளீஸ் சார். கொஞ்சம் வாங்க சார், கொஞ்சம் லைட்டை போடுங்க சார். ஆ, அதுதான் அதான் தம்பி, கேட்டு தம்பி, கேட்டு தம்பி. அப்படியே அண்ணே, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஃப்ரீயா ஃப்ரீ. ஏன் அப்படி வந்து யோ, குடிச்சு போட்டு ஏயா டகாசமா இரு இரு. ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு ஆகல, இரு. சார், இன்னொரு இருக்கா? இன்னொன்னு இருக்கா? அண்ணே, கொஞ்சம் லைட் அடிங்கண்ணே. அண்ணே அண்ணே, லைட்டு வாங்க அடிங்கண்ணே கொஞ்சம். லைட் கூட அடிக்க மாட்டீங்களாண்ணே? செல் லைட் தானே கேட்குறேன், லைட் அடிங்கண்ணே.
திருப்பத்தூரில் இரவில் நடந்த சாலை விபத்தில் இருவர் படுகாயமடைந்ததில் இளைஞர் காலை இழந்தார். வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தவர்களை திட்டி உதவி செய்த காவல் ஆய்வாளரை பாராட்டும் சமூக ஆர்வலர்கள். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே உள்ள பூமழந்தான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பையா, பூமிநாதன். இவர்கள் சொந்த ஊரான பூமழந்தான்பட்டி கிராமமான கோயில் திருவிழா இரவு நடைபெற்றது. அந்த திருவிழாவில் விருந்து வைத்துக் கொண்டிருந்த பொழுது சாப்பிட இலை பத்தவில்லை என கூறி அங்கிருந்து திருப்பத்தூருக்கு இலை வாங்க வந்துள்ளனர். இலையை வாங்கிக் கொண்டு மீண்டும் தங்களது சொந்த கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்த பொழுது திருப்பத்தூர் குப்பைமேடு பகுதியில் எதிரே வந்த தனியார் பேருந்து மோதியதில் இருவரும் கீழே விழுந்து படுகாயமடைந்தனர். அவர்களை சாலையில் இருந்தவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பொழுது அவ்வழியாக வந்த திருக்கோஷ்டியூர் காவல் ஆய்வாளர் செல்வராகவன் உடனடியாக அருகில் இருந்தவர்களை உதவிக்கு அழைத்து படுகாயத்துடன் சாலையில் கிடந்த இருவரையும் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏற்றிவிட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு இருவருக்கும் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் கருப்பையாவிற்கு வலது கால் துண்டானது. அவர் உடனடியாக மேல் சிகிச்சைக்காக மதுரை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக திருப்பத்தூர் நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து நடந்தபோது சாலையில் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த பொதுமக்களை காவல் ஆய்வாளர் செல்வராகவன் திட்டி உதவிக்கு அழைத்து பின்பு படுகாயமடைந்த இருவரையும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வருவதோடு பாராட்டப்பட்டும் வருகின்றார். இந்த சிவகங்கை மெயின் ரோடு பகுதியில் நீதிமன்றம், மின்சார வாரியம் இருக்கிறது. அதோடு அரசு மற்றும் தனியார் மதுபான கடையும் உள்ளது. இந்த மதுபான கடைகளுக்கு மது அருந்த வருபவர்களாலே அதிக விபத்து ஏற்பட்டு வருகிறது. மேலும் இரவில் இந்த சாலை முழுவதும் வெளிச்சமின்றி இருளாக காணப்படுவதால் இதுபோன்ற விபத்துக்கள் அடிக்கடி தொடர்ந்து நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.